அனைவருக்கும் வணக்கம். மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாநில மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. எல்லாரும் என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 20 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்களாம். எதுக்காகனா, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பிறந்த நாளை வந்து தேசிய விடுமுறை தினமாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 20 வருஷமாக போராடுறேன், என்னுடைய போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்கல, அதனால் எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. இந்திய தேசிய தந்தையாக மகாத்மா காந்தி அவர்கள் இருக்கார். சுபாஷ் சந்திரபோஸ் வந்து தீவிரவாதத்தை விடுதலைக்காக தீவிரவாதத்தை முன்னெடுத்தார். காந்திஜி அவர்கள் வந்து அகிம்சை மிதவாதத்தை முன்னெடுத்து பண்ணார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவரே கூட விரும்ப மாட்டார். அவருடைய பிறந்த நாளுக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து விடுமுறை கொடுக்கறத வந்து அவரே விரும்ப மாட்டார். ஆனால் இந்த அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று காரணமே இல்லாமல் விடுமுறை தினமாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்கனவே அரசு அலுவலகங்கள்லாம் வந்து எப்படி வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது இப்படி ஒவ்வொன்றா விடுமுறை தினம் விடுமுறை தினம் ஒவ்வொருத்துக்காக விடுமுறை தினமாக அறிவிச்சிட்டு போனாங்கன்னா, ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா பாதி நாள் வந்து இந்த மாதிரி விடுமுறை தினமாக தான் இருக்குமே தவிர.